அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் kannadhasan அவர்களின் சேரமான் காதலி பாகம் 2. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. ஏதோ சொல்ல வாயெடுத்த கல்யாணி அதை சொல்லி முடிக்காமலேயே கீழே சரிந்தாள். அரண்மனை மருத்துவர் கொஞ்சம் காலம் தாழ்ந்து வந்துவிட்டார். காலதேவன் அவரை முந்திக் கொண்டு விட்டான். தாயே என்று பெண்களின் குரலுக்கு நடுவே ஆடவர்கள் கண்ணீரோடு நின்றிருந்தனர். சேர நாட்டின் எதிர்காலத்தை கணித்து கூற வந்த கல்யாணியை அவள் மீது ஆவேசம் கொண்டிருந்த சக்தி பேசவிடாமல் கழுத்தை நெரித்துவிட்டதா? ஆம், அப்படித்தான் தோன்றிற்று. கல்யாணியின் மரணத்தில் கருத்து வேற்றுமைகளை மறந்து அனைவரும் ஒன்று கூடி நின்றார்கள். அரண்மனை காவலர்களும் மற்றவர்களும் சொல்ல கேட்டு வாய்மொழியாகவே காட்டு தீ போல் பரவிய செய்தி அரண்மனை இருந்த கோட்டை வெளியில் பெரும் கூட்டத்தை கூட்டிவிட்டது. அந்த கூட்டத்தின் விருப்பத்துக்கிணங்க கல்யாணியின் சடலம் மாலை அணிவிக்க பெற்று கோட்டை வெளியில் அழகான நவமாணிக்க கட்டிலில் காட்சிக்கு வைக்கப்பட்டது. காலை தொட்டு வணங்கியவர்கள் பலர். கண்ணகி அவதாரம் என்றார்கள் சிலர். காண கிடைத்ததே பெரும் பாக்கியம் என்றனர் ஒரு சாரர். சடலத்தின் வலதுபுறம் ரவிவர்மன் பத்மாவதி, இடதுபுறம் மார்த்தாண்டவர்மன் மெல்லிளங்கோதை, தலைமாட்டில் விக்கிரம சோழன் சோழமாதேவி, காலடியில் நாராயண நம்பூதிரி. சடலத்தை இடுவதற்கோ சுடுவதற்கோ உரிமை பெற்றவர் அவரல்லவா? கணவன் மறைந்த நாளில் இருந்து பூச்சூடாத அவள் மீது பூக்கள் தூவப்பட்டன. அந்த பூக்களுக்கும் பேசும் சக்தி இருந்தது. இறுதி காரியங்கள் முடிந்த பிற்பாடு மீண்டும் விக்கிரம சோழன், ரவிவர்மன், மார்த்தாண்டவர்மன், நாராயண நம்பூதிரி மூவரிடமும் பேசத் தொடங்கினான். இப்போது நிலைமையே தலைகீழாக மாறிவிட்டது. தம்பிரான் சுவாமிகள் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றான் ரவிவர்மன். ரவிவர்மன் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றான் மார்த்தாண்டவர்மன். மார்த்தாண்டவர்மன் சொல்வதை நான் ஒப்புக்கொள்கிறேன் என்றார் நாராயண நம்பூதிரி. இது என்ன புதிய சிக்கல்? இனி ஒருவருமே முதலில் சொல்ல மாட்டார்கள், மற்றவர்கள் சொல்லட்டும் என்று விட்டு விடுவார்கள். ஆகவே நான் சொல்லட்டுமா என்று கேட்டான் விக்கிரம சோழன். திரை மறவில் இருந்து கொஞ்சம் இங்கே வாருங்கள் என்று அழைத்தாள் சோழமாதேவி. எல்லோரையும் பார்த்து அந்த புறம் அழைக்கிறது என்று சிரித்து கொண்டே சொன்னான் விக்கிரம சோழன். அவர்கள் சொல்வதை எல்லாருமே ஒப்புக்கொள்கிறோம் என்று அனைவரும் சொன்னார்கள். விட்டு கொடுத்தாலும் தொல்லை, விடாப்பிடியாக நின்றாலும் தொல்லை என்று சொல்லி சிரித்தபடியே உள்ளே சென்றான் விக்கிரம சோழன்.
சோழமாதேவியிடம் அவன் பேசிக் கொண்டிருக்கும்போது ரவிவர்மனின் உடல் நலம் பற்றி விசாரித்தார் நாராயண நம்பூதிரி. மார்த்தாண்டவர்மனின் உடல் நலம் பற்றி விசாரித்தான் ரவிவர்மன். விக்கிரம சோழன் திரும்பி வந்து வெளியிட்ட செய்தியில் எல்லோருக்குமே சிறிது அச்சம் ஏற்பட்டது என்றாலும் அதுதான் பரிகாரம் என்று அனைவரும் நம்பினார்கள். என்ன அது? சேர நாட்டை இரண்டாக பிரிப்பது. ஆம், சேர நாட்டின் சரித்திரத்தில் அது முக்கியமான ஆண்டு. வஞ்சி என்ற தலைநகரத்தின் கீழிருந்த ஒரே சேர நாட்டின் புதிய கிளை உற்பத்தியாக போகிறது. அந்த பிரிவினைக்கு அவர்கள் சம்மதித்தார்கள். புதிய நாடு எது? புதிய தலைநகரம் எது? வஞ்சியை யார் ஆள்வது? அந்த நாட்டை யார் ஆள்வது? கேள்விகள் எழுந்தன. அத்தியாயம் 20. புதிய வம்சம் உதயம். அரண்மனை கைப்பற்றப்பட்ட போது ஆனந்தமயமான ஓர் இரவை சந்தித்த யூஜியானா அதிர்ச்சி கலந்த மற்றோர் இரவை சந்தித்தாள். அத்தோடு அவளது ஆனந்த வாழ்க்கை மயங்கி கிடந்தது. கார்காலத்து புஷ்பங்கள் கோடை காலத்தை சந்தித்தது போல் காய்ந்து கிடந்தன அவளது அங்கங்கள். அரசியல் மனிதனை துணைவனாக கொண்ட பேதைக்கு நீடித்த நிம்மதி என்பது ஏது? அலை அலையாய் சுருண்டு கிடக்கும் அவளது அழகிய கூந்தல் காற்றில் பறந்தபடி காதலனை தேடிற்று. ஆற்றங்கரையில் ஒதுங்கிய நுரை போல் அழகு பொழியும் பால் நிற கன்னங்கள் கண்ணீர் கோடுகளால் தாலாட்ட பெற்றன. கருநீலம் பாய்ந்த குவளை மலர் விழிகள் சித்திரை மேகங்கள் போல் வெளிரத் தொடங்கின. அந்தியில் வருவான் காதலன் என்று சந்திர ஒளி மின்னும் மேனிக்கு சந்தன வண்ண ஆடை கட்டி மந்திரம் மொழியும் மனநிலையோடு முன்னொரு காலும் பின்னொரு காலும் வைக்கும் யூஜியானா தன் நினைவற்றவளாக தடுமாறி கிடந்தாள். தட்டிலே பழங்களை வைப்பதும் அவை கெட்டுப்போனதும் கொட்டிவிடுவதுமாய் சஞ்சல நதியில் நீராடினாள். இளம் பருவத்து வீணை மீட்டப்படும் வரை இசையை அறியாது. ஒரு தரம் மீட்டி ஸ்வரங்களை கூட்டியவன் மறுதரம் மீட்ட மறுத்துவிட்டானானால் அந்த ஸ்வரங்களே வீணையின் பகையாகி விடுகின்றன. இன்ப நினைவுகள், அதை தொடர்ந்து வரும் துன்ப தனிமை, கண்ணீர் வந்ததும் வராமலும் பெண்ணை அலைக்கழிக்கும். கொல்லர் உலைக்களத்து பெருநெருப்பு போல் அவளது மூச்சே அவளது இதழ்களை சுட்டெரித்தது. அவ்வப்போது குளிக்கவில்லையா மகளே என்று தந்தை கேட்டால் அந்த மேனியின் சூடு நெருப்பை தணிக்க அவள் நீராடுவது வழக்கம்.
கண்ணாடியின் முன்னிருந்து பொன் நகைகளை அணியும் போது கழுத்து நகையை கையில் வைத்து கொண்டு இதை எங்கு அணிவது என்று மயங்குவாள். ஓர் இந்துவின் மனைவியாகிவிட்டதால் அவள் குங்குமம் வாங்கி வைத்திருந்தாள். சேர மங்கையர் திருமுகத்திற்கே குங்குமம் தெய்வீக வடிவம் கொடுக்குமென்றால் யூத மங்கையின் பொன்முகத்திற்கு காலை சூரியன் வடிவளிக்காதா? அவள் திலகமிட பழகினாள். ஆனால் அதை காண வேண்டியவனை காணாது ஏங்கினாள். செம்பருத்தி பூ போன்ற உள்ளங்கைகளை கன்னங்களில் வைத்து முழங்கைகளால் பளிங்கு மேடையில் முட்டுக் கொடுத்து சிந்தனை வானில் பறக்கும் அந்த சிட்டுக்குருவிக்கு எந்த நேரத்தில் தன் தனிமை தீரும் என்பது தெரியாது. அரண்மனை செய்திகள் அடிக்கடி வரும். அவை வெறும் அரசியல் செய்திகளே. அந்த செய்திகளோடு தன் நாயகனுக்கு தொடர்பிருந்தால் மட்டுமே அவற்றில் அவளுக்கு அக்கறை. மகுடத்தை காணவில்லை என்றால் நான் இல்லையா அவரை அலங்கரிக்க என்று எண்ணுவாளே தவிர, ஐயோ மண்ணிழந்தானா நம் மன்னவன் என்று எண்ணுவதில்லை. பெண்ணாசையை மிஞ்சிய மண்ணாசையில் ரவிவர்மன் பேய் போல் அலைய, தன்னாசையை தனக்குள் அடக்கியபடி யூஜியானா தான் வணங்கும் தெய்வங்களோடு தன் நாயகன் வணங்கும் தெய்வங்களையும் தியானிப்பாள். பழைய ஏற்பாடுகளிலேயே மதிமயங்கி கிடந்த அவளுக்கு அரசியலில் தோன்றிய புதிய ஏற்பாடுகள் மகிழ்ச்சியை அளிக்கவில்லை. ஆனால் அந்த இரவு உலக வாழ்க்கையில் மையமாக திகழும் உறவை அறிந்து கொண்ட அந்த இரவு காட்டு வாழ்க்கை நடத்தினாலும் கணவனோடு நடத்த வேண்டும் என்ற ஆசையையே தூண்டிற்று. இரவுகள் வந்தன சென்றன. எது இரவு எது பகல் என்று எவராவது சொல்லித்தான் அவள் அறிய வேண்டி இருந்தது. உணவு நேரங்கள் தந்தையால் நினைவுபடுத்தப்பட்டன. அவளுக்கு உள்ளப்பசி இருந்ததே தவிர வயிற்றுப்பசி புரியவில்லை. நிலா காலத்து சாம்ராஜ்யத்தை சந்தியா காலத்தில் முடித்துக்கொள்ளும் அல்லி மலராகவும், சந்தியா காலத்து சாம்ராஜ்யத்தை அந்தி நேரத்தில் முடித்துக்கொள்ளும் தாமரை மலராகவும் அவள் மாறி மாறி விளங்கினாள். குதிரை களைத்து போய் வீரன் இறங்கிவிட்டால் போரின் முடிவு அவனுக்கே தெரியும். வீரன் களைத்து போய் குதிரையில் இருந்தாலும் போரின் முடிவு குதிரைக்கு தெரியும். யூஜியானா இறங்கி சென்ற வீரனுக்காக ஏங்கி நிற்கும் புரவி. திடீரென்று நள்ளிரவிலே அவள் குளிப்பாள். தன் தனிமையை தானே தணித்து கொள்வதாக மெல்லிய குரலில் பாடுவாள்.
ஊர் அறிந்தது அவள் கதை. தான் பட்டத்து ராணி அல்லள் என்பதும் அவள் அறிந்ததே. பட்டத்து ராணியின் மீது இவ்வளவு பந்தம் இருக்காது என்பதும் அவளுக்கு தெரிந்ததே. அந்த புறத்து ஆசை நாயகி என்று ஊரார் அழைத்தாலும் அந்த வார்த்தைகளிலும் அவள் அமங்கலத்தை காணவில்லை. அவளது ஆசை அல்லும் பகலும் 60 நாழிகையும் ரவிவர்மன் தன்னோடு அருகிலேயே இருக்க வேண்டும் என்பதே. தளர்ந்து கிடந்த இடையை தன் கைகளாலேயே தழுவியபடி மலர்ந்து கிடந்த அந்த மகிழம்பூ வாசம் அறியவும் வண்ணத்தேன் உண்ணவும் தன் வண்டு வரவில்லையே என்று கலங்கிற்றே தவிர தன் வாழ்க்கையில் ஒரு புகழை எதிர்பார்க்கவில்லை. ஆடவர் நெஞ்சம் அவ்வப்போது மலரும். ஆரணங்கின் நெஞ்சமோ மலர்ந்தால் மலர்ந்ததுதான். நாடு எவர் கையில் இருந்தால் என்ன? நாயகன் நாயகன் என்றே வாடிற்று அவள் உள்ளம். கோடுகளை ஓவியங்களாக்கிவிட்டு அவற்றை கோட்டையில் மாட்ட மறந்து போனான் ரவிவர்மன். ஓவியம் அழுதது. அந்த ஓவியத்திற்கே புரிந்தது. அவள் மனதின் ராகங்களை காவியமாக்கி இருந்தால் காலங்களால் அழியாத கற்பனை பெருக்கில் அது மிதந்திருக்கும். இத்தனைக்கும் இந்த துயரங்கள் நாட்கணக்கிலேதான் போய்க் கொண்டிருந்திருக்கின்றன. இவையே மாதங்களாகி ஆண்டுகளானால் யூஜியானாவின் சடலத்தை எரிக்க அவள் மூச்சே போதும். அவளது மனக்கோயிலில் அடிக்கடி கற்பூரம் ஏற்றப்பட்டது. ஒவ்வொரு கற்பூரமும் தனக்கொரு காலத்தை நிர்ணயித்து கொண்டு அணைந்துவிட்டது. ஆனாலும் புதிய புதிய கற்பூரங்கள் ஏற்றப்பட்டு கொண்டே இருந்தன. அவளோடு பாடித்திரிந்த பறவைகள், பழகிக் கழித்த யூத பெண்கள் வாடிக்கிடந்த அவள் முகத்துக்கு வார்த்தைகளால் மெருகு போட முயன்றனர். உலகில் வார்த்தைகளுக்கு கட்டுப்படாத ஒரே மயக்கம் அதுதானே, ஒரே பருவம் இதுதானே. அவள் நட்சத்திரங்களோடு பேசினாள். சாளரத்து திரை சீலையை தாலாட்ட வரும் காற்றோடு பேசினாள். அவளோடு பேசுவதற்கு அவன் வரவில்லை என்றாலும் அவனது ரத்தம் வந்திருந்தது. ஆம், யூஜியானா கருவுற்று இருந்தாள். யோகோவாவிற்கு முதலில் அது தெரியாது. பெண்மை கருவுறத் தொடங்கினால் தூக்கம் அற்புதமாக வரும். மகள் தூங்கத் தொடங்கிய போதே அவள் கருவுற்றிருப்பதை தந்தை அறிந்தார். அத்தியாயம் 21. திருவிதாங்கோடு உதயம். சேர நாட்டின் வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் ஆரம்பமாகிறது. நீண்ட காலமாகவே சேரளம் என்றும் கேரளம் என்றும் அழைக்கப்பட்ட மலை நாட்டில் ஒரு புதிய நாடு உதயமாகப் போகிறது.
விக்கிரம சோழன் செய்து வைத்த உடன்படிக்கையின்படி திருவஞ்சைக்களம் என்ற வஞ்சியை தலைநகராக கொண்டு பாஸ்கர ரவிவர்மன் மூன்றாம் சேரமானாக ஆள்வதென்றும், திருவிதாங்கோட்டையை தலைநகராக கொண்டு வேணாட்டை மார்த்தாண்டவர்மன் ஆள்வதென்றும் முடிவாயிற்று. இது நடந்தது கிபி 798இல். நாராயண நம்பூதிரி முதலில் இதற்கு சம்மதிக்கவில்லை. திருவஞ்சைக்களத்திற்கு ரவிவர்மன் மன்னனாவதை நம்பூதிரிகள் சபையை கலந்து கொள்ளாமல் ஒப்புக்கொள்ள முடியாது என்று வாதிட்டார். மார்த்தாண்டவர்மனுக்கு திருவிதாங்கோட்டையையும் ரவிவர்மனுக்கு திருவஞ்சைக்களத்தையும் கொடுப்பதென்று விக்கிரம சோழன் தான் செய்த முடிவுக்கான காரணத்தை அவருக்கு விளக்கினான். கொங்கு நாட்டில் விவஸ்தையற்றிருந்த கவுடதேவன் அப்போது காலமாகிவிட்டிருந்ததால் அவனது குமாரன் மல்லதேவன் பலம் பொருந்திய மன்னனாக கொங்கு மண்டலத்திற்கு முடிசூட்டி கொண்டிருந்தான். அதுபோலவே ரவிவர்மனால் விடுவிக்கப்பட்ட பாண்டிய நாட்டில் வரகுண பாண்டியன் கையும் மேலோங்கி இருந்தது. இந்த இரண்டு நாடுகளும் உண்மையிலேயே படையெடுத்து வருமானால் அதை எதிர்த்து நிற்கும் சக்தி மார்த்தாண்டவர்மனுக்கு இல்லை. ஆகவே சேர நாட்டின் வாரிசு பாத்தியத்தை யாருக்கு என்பதனை விட பாதுகாப்புக்கு யார் தகுதியானவர் என்பதனையே விக்கிரம சோழன் தெளிவாக விளக்கினான். தன் உயிருள்ள வரையில் சேரர் சோழர் மோதல் வராது என்று உறுதியளித்தான். விவேகம் நிறைந்த நாராயணி நம்பூதிரியும் இதை உணர்ந்தவர்தான். ஆயினும் அவர் உள்ளத்தில் காயம் ஆறிய பின்னும் ஒரு வடு நின்று கொண்டிருந்தது. இரண்டு விஷயங்களை அவர் பரிசீலித்தார். ஒன்று, ரவிவர்மனுக்கு கீழ் தாம் பணிபுரிவதா என்பது. இரண்டு, மார்த்தாண்டவர்மனை விட்டுவிட்டு தான் தாம் இயங்குவதா என்று. ரவிவர்மன் நாராயண நம்பூதிரியின் கையை பிடித்துக்கொண்டு, தம்பிரான் சுவாமி, திருவஞ்சை களத்திற்கு நான் மன்னனானால் நீங்கள் முடிசூட்டிக் கொண்டிருப்பதாக பொருளே தவிர நான் அரசுரிமை கொண்டு விட்டதாக பொருளல்ல. மார்த்தாண்டவர்மனுக்கு வஞ்சியை கொடுத்துவிட்டு திருவிதாங்கோட்டையை ஏற்றுக்கொள்ள நான் தயார். ஆனால் பல்வேறு இனத்தவர் குடியேறி வாழும் வஞ்சியை நம் இருவரது கூட்டுறவே காப்பாற்ற முடியும். பாண்டிய நாடும் கொங்கு நாடும் மட்டுமே நாம் எதிர்பார்க்கும் பகை நாடுகள் அல்ல. அரபிக் கடல் கடந்தும் பகை வரக்கூடும். அவற்றை சமாளிப்பதற்காகவும் ஆழ்வார் பெருமகன் கட்டிக்காத்த வஞ்சியை அணுக முடியாத மண்டலமாக்கவுமே நான் இந்த மகுடத்தை வேண்டுகிறேன். இவை உங்கள் கைகளல்ல, கால்கள் என்று எண்ணிக்கொள்ளுங்கள். பழைய ரவிவர்மன் மறைந்து விட்டான். இரண்டாம் சேரமான் பெருமாளின் குலசேகர ஆழ்வாரின் தோன்றா நிழலான மூன்றாம் சேரமான் பெருமாளையே நீங்கள் காண்கிறீர்கள். நடக்கப் போவது பாக பிரிவினை அல்ல, திருவஞ்சைக்களத்தை காப்பாற்றுவதற்கான யாகம். ராஜதந்திரத்தில் நான் செய்த தவறுகளுக்கு நானே பரிகாரம் தேடவே இதை நான் யாசிக்கிறேன். பாண்டி நாட்டையும் கொங்கு நாட்டையும் சேர நாட்டின் பிடியில் இருந்து விடுவித்தவன் நானே. இனி அவற்றை கண்காணிக்கும் சக்தி வஞ்சிக்கு வேண்டும். அதை சாதிக்கும் சக்தி எனக்குண்டு என்பதனை அறிவீர்கள். என்னை ஊக்குவிக்கக்கூடிய சகல சக்தியும் உங்களுக்குண்டு என்பதனை நான் அறிவேன். மனம் திறந்து பேசுவதானால் இதுவரை எனக்கு பிள்ளை பேறில்லை. வஞ்சியின் நான்காவது சேரமானாக மார்த்தாண்டவர்மனோ அவனது குலத்தோன்றலோதான் வரப்போகிறார்கள். இந்த இடைக்கால ஏற்பாட்டை தடை செய்யாமல் ஒப்புக்கொள்ள வேண்டுகிறேன் என்றான். நாராயண நம்பூதிரிக்கும் அது சரியாகவே பட்டது. ஆயினும் இனம் புரியாத உணர்ச்சி அதை ஏற்றுக்கொள்ள மறுத்தது. ஆனால் உணர்ச்சியை உடனடியாக மாற்றிக்கொள்ள ஞானியால் முடிந்தது. இதை பற்றி மார்த்தாண்டவர்மனிடம் பேசலாம் என்று சென்றபோது இங்கே இதில் இரண்டாவது யோசனைக்கே இடமில்லை என்று விக்கிரம சோழன் சொன்னது அவர் காதில் விழுந்தது. அதனால் விவரமாக பேச வந்த நாராயண நம்பூதிரிக்கு நிறைய வார்த்தைகள் தேவைப்படவில்லை. தம்பிரான் சுவாமியின் சம்மதம் என்று இழுத்தான் மார்த்தாண்டவர்மன். கொஞ்ச காலத்திற்கு இது சரியென்றே படுகிறது என்றார் நாராயண நம்பூதிரி. நானும் அப்படித்தான் நினைக்கிறேன் என்றான் மார்த்தாண்டவர்மன். என் வேலை முடிந்தது என்றான் விக்கிரம சோழன் மகிழ்ச்சியோடு. எப்படி எப்படியோ வந்திருந்த அவர்கள் அனைவரையும் அழகிய ரதங்களில் பரிவாரங்களோடு அனுப்பி வைத்தான் விக்கிரம சோழன். அவர்களது பிரிவில் சோழமாதேவி சிந்திய கண்ணீர் காவேரி நதிக்கு இது ஆடி மாதம் என்பது போல் இருந்தது. திருவஞ்சைக்களம் என்ற வஞ்சி கோலாகலமாக அவர்களை வரவேற்றது. ஆட்கள் வரும் முன்னாலே செய்தி வரும் வேகம் மண்ணாளிலும் இருந்தது போலும். கோழியர்கோன் செய்து வைத்த உடன்படிக்கை கொடுங்கோளூர் பகவதி அம்மனாலேயே அங்கீகரிக்கப்பட்டது போல் தோன்றிற்று. நால்வகை படைகளும் அவர்களை எதிர்கொண்டு அழைத்தன. அங்கதன் புது மாப்பிள்ளை போல் முன்னணியில் நின்றான். எல்லையில் இருந்து அனைவரும் அரண்மனைக்குதான் செல்வார்கள் என்று எதிர்பார்த்த மக்களுக்கு ரவிவர்மனின் ரதம் எரிந்து போன நம்பூதிரிகள் சபை பக்கம் திரும்பி மற்ற ரதங்களுக்கு வழிகாட்டியது ஆச்சரியமாக இருந்தது. கேரளத்து காற்றில் தனது சாம்பலை கொஞ்சம் கொஞ்சமாக தூவி விட்டபடி இடுகாடு போல் கிடந்த அந்த இடத்தில் ரவிவர்மன் ரதத்தை விட்டு இறங்கினான். இடிபாடுகளுக்கு நடுவே சென்று அந்த சாம்பலின் மீது இரண்டு கரங்களையும் வைத்து கண்ணீரில் ஒற்றிக்கொண்டான். திடீரென்று கேசவா, ஜெகநாதா, சங்கரா என்ற நம்பூதிரியின் அலறல் கேட்டது. அவர் கண்களிலிருந்து மாலை மாலையாக கண்ணீர் வழிந்தது.
நூற்றுக்கணக்கானோர் ஒன்றாக எரிந்து போன இடத்தில் இது கேசவி நம்பூதிரியின் சாம்பல், இது ஜெகநாத நம்பூதிரியின் சாம்பல், இது சங்கரன் நம்பூதிரியின் சாம்பல் என்று எப்படி கண்டுபிடிப்பது? எல்லோருமே அந்த சாம்பலை தொட்டு நெற்றியில் இட்டுக்கொண்டார்கள். அந்த துன்பத்தில் மீண்டும் ஓர் ஒற்றுமை. அவர்கள் அரண்மனைக்கு வந்து சேர்ந்தபோது பந்த பாசங்களில் மிதந்தார்கள். திடீரென்று ரவிவர்மனின் கண்களில் கண்ணீர் வந்தது. எல்லோரும் அவனை கூர்ந்து கவனித்தார்கள். பெருமா கோதையாரும் செங்கோற் பொறையனும் சேரமான் பெருமாளும் அணிந்து பெருமை அளித்த மணிமகுடம் பறந்து போன பிற்பாடு நாம் அரண்மனையில் கூடியுள்ளோம். தம்பிரான் சுவாமி, இப்போது இரண்டு மகுடங்களுக்கு நீங்கள் பொன் தட்டி கொடுக்க வேண்டும் என்றான் ரவிவர்மன். என்ன நினைத்தோ மார்த்தாண்டவர்மன் மகுடம் வைக்கும் பெட்டகத்தை திறந்தான். அங்கே அந்த மணிமகுடம் அப்படியே இருந்தது. ரவிவர்மன் மெய் சிலிர்த்தது. தாயே பகவதி என்று ஓங்கி ஒலித்தான். அதே நேரத்தில் கோயில் மணியும் ஓங்கி ஒலித்தது. திடீரென்று பகவதி அம்மன் கோயில் பூஜை செய்பவர் உள்ளே ஓடி வந்தார். மன்னர் பெருமானே என்று அலறினார். ரவிவர்மனும் மார்த்தாண்டவர்மனும் ஏக காலத்தில் என்ன என்ன என்றார்கள். பகவதி அம்மன் திருமுகத்தில் மறுபடியும் சிவப்பு மூக்குத்தி இருக்கிறது என்றார். அத்தியாயம் 22. முடிவல்ல தொடக்கம். சேர மண்டலத்தின் வரலாற்றில் ஒரு புதிய நாடு உதயமாகிறது. அப்போது மொத்தமான சேர மண்டலத்தின் எல்லை கீழ்கண்டவாறு இருந்தது. வடக்கு திசை பழனி, வான்கீழ் தென்காசி, குடக்கு திசை கோழிக்கோடாம். கடற்கரையின் ஓரமே தெற்காகும். உள் 80 காதம் சேர நாட்டெல்லையென செப்பு. இந்த 80 காத சேர மண்டலத்தில் வேணாட்டுப் பகுதி பாண்டியர் வசமிருந்து சேர மன்னர்கள் கைக்கொண்ட பகுதி என்றோம். அந்த பகுதியையே வேணாடு என்று தனி நாடாக பிரிப்பது என்றும் அதற்கு மார்த்தாண்டவர்மனை முடிசூட்டுவது என்றும் ரவிவர்மன், நாராயண நம்பூதிரி, மார்த்தாண்டவர்மன், ஸ்ரீவல்லபர் ஆகியோர் முடிவு செய்தனர். விக்கிரம சோழனின் யோசனைப்படியே இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இதற்கு வேணாடு என்று ஏன் பெயர் வந்தது? ஆய் என்னும் மலையவேள் ஆண்டது இந்நாடு என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். சங்க காலத்தில் வாழ்ந்த மன்னன் ஆய். அவன் காலத்தில்தான் வேணாடு பழனி வரையில் விரிந்திருந்தது. அதன் பிறகு சேர நாட்டில் இது சேர்க்கப்பட்டதால் பழனி சேர நாட்டின் வடக்கு எல்லை ஆயிற்று. வேல் கூட்டல் நாடு வேணாடு. ஆய் என்னும் மலையதேவனின் காலத்திலேயே அழகிய சிறிய கிராமமாக இருந்தது திருவிதாங்கோடு.
மலையவேளின் தலைநகரமே அதுதான். கோடுகளும் குன்றுகளும் அடர்ந்த அந்த இடத்திற்கு திருவிதாங்கோடு என்று வந்த பெயர் ஒரு மருவு ஆகும். ஆயின்கோடு, திரு ஆயின்கோடு, திரு ஆய்தன்கோடு, திருவாதங்கோடு, திருவிதாங்கோடு. காலத்தால் இப்படி மருவி வந்த பெயர்தான் திருவிதாங்கோடு என்பது. பழனி அருகில் ஆயன குடியினர் வாழ்ந்த பகுதிகள் இன்னும் ஆயர்குடி என்று அழைக்கப்படுகிறது. அதில் பழைய ஆயர்குடி என்பது ஆய் அண்டிரன் காலத்தில் அவனது சந்ததியை சேர்ந்த ஒருவன் குறுநில மன்னனாக ஆண்ட பகுதியாகும். இப்போது மலையவேளின் நாடான வேணாடு பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வஞ்சி என்னும் திருவஞ்சி களத்திலிருந்து தனியாக பிரிக்கப்பட்டது. திருவிதாங்கோட்டை புதிய தலைநகர் ஆக்குவதற்கு ரவிவர்மனும் நாராயண நம்பூதிரியும் உடனடியாக முயற்சிகளை மேற்கொண்டனர். பத்மநாபபுரத்தில் புதிய கோட்டை ஒன்றை எழுப்பும் வேலை தொடங்கிற்று. திருவிதாங்கோட்டில் அழகிய அரண்மனை ஒன்றை கட்டும் பணியும் ஆரம்பமாயிற்று. இந்த பணிகள் முடியும் வரையில் மார்த்தாண்டவர்மனும் மெல்லிளங்கோதையும் வஞ்சி நகர் அரண்மனையிலேயே தங்கியிருப்பது என்று முடிவாயிற்று. திருவஞ்சிக்களத்தில் வஞ்சியின் எரிந்து போன நம்பூதிரி சபையும் புதுப்பிக்கப்பட்டது. இந்த பணிகளுக்கான காலம் 6 திங்கள் என்று வரையறுக்கப்பட்டு வேலை தொடங்கிற்று. இந்த 6 திங்களும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.